கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
எரியும் நெருப்பில் உயிர் விட்டு தமிழ் ஈழம் காத்தவன் கிட்டே.
தீயில் வாழும் உயிர்கள் உண்மையா? இன்றைய தலைப்பு மிகவும் பரபரப்பானதொரு கேள்வியோடு தொடங்குகின்றது. எரியும் நெருப்புக்குள் ஒரு உயிரி உயிர் வாழும் சாத்தியம் உண்டா? இதை அறிவியல் ரீதியாக ஆராய்வோம். தீ என்பது வெப்பத்தையும் ஒளியையும் தரும் ஒரு வேதியியல் பாற்பட்ட நிகழ்வாகும். சாதாரணமாக ஒரு பொருள் தீயில் எரிந்து போனால் அதற்குள் இருக்கும் அனைத்தும் அழிந்துவிடும். அதாவது இருநூறு டிகிரி செல்சியஸுக்கு மேல் வெப்பநிலையில் உயிரணுக்கள் அழிந்துவிடும் என்பது ஒரு அடிப்படையான அறிவியல் உண்மை. ஆனால் மனிதன் அறிவியலின் வழியே இந்த கேள்விக்கு பதிலை தேடி கண்டுபிடித்திருக்கின்றான். சில அரிய வகை உயிரிகள் எக்ஸ்ட்ரீமோஃபைல்கள் என்பது மிக கடுமையான சூழ்நிலைகளிலும் உயிர் வாழும் வல்லமை கொண்டவை த மைக்ரோ என அழைக்கப்படுகின்றது. அவற்றில் முக்கியமானவை தெர்மோஃபைல்கள். இவை சில நேரங்களில் தொண்ணூறு டிகிரி செல்சியஸுக்கும் அதிகமான வெப்பநிலையில் வாழக்கூடியவை. அவை ஆழ்கடலின் வெப்ப நீரூற்றுக்கள் அமைந்துள்ள அமெரிக்கா மற்றும் ஐஸ்லாந்து போன்ற இடங்களில் உள்ள வெப்பநிலை கடற்கரைகளில் காணப்படுகின்றன. அதே நேரத்தில் ஹைபர் தெர்மோஃபைல்கள் எனப்படும் சில பாக்டீரியாக்கள் நூற்றி பதிமூன்று டிகிரி சென்டிகிரேடுக்கு மேலான வெப்பநிலையில் உயிர் வாழும் திறன் கொண்டவையாக இருக்கின்றன. எனவே முழுமையான தீயினுள் இல்லை என்றாலும் தீயின் அணுக்க பகுதியான மிகவும் வெப்பமான சூழ்நிலையில் சில உயிர்கள் வாழ முடிகின்றது. ஆனால் உண்மையான நெருப்புக்குள், அதாவது முன்னூறு டிகிரி செல்சியஸுக்கும் மேலான வெப்பநிலையில் உயிர்கள் வாழ முடியாது. இது உடனடியாக புரதங்களை அழித்துவிடும், செல்களை உருக்கிவிடும். இப்படித்தான் பொருள் தீயில் எரிந்து சாம்பலாவதை பார்க்கின்றோம். ஆனால் சில உயிர்கள் தீயை தவிர்த்து வாழும் திறன் பெற்று இருக்கின்றன. சில விலங்குகள் மற்றும் சில பூச்சிகள் காட்டு தீயிலிருந்து தப்பிக்க மண் குழியில் மறைந்து விடுகின்றன. அவை நீர் புகுந்த தோல்களையும் பாதுகாப்பான உடற்பகுதியையும் கொண்டிருப்பதால் குறுகிய காலத்திற்கு சற்று அதிக வெப்பத்தை சகித்து கொள்ளக்கூடியவை. அரிய ஆய்வுகளில் சில உயிரணுக்கள் சிறப்பாக உருவாக்கப்பட்ட சூழ்நிலையில் தீயிலிருந்து காக்கும் வளையத்திற்குள் மிக குறுகிய நேரம் உயிரோடு இருந்ததாக பதிவு செய்யப்பட்டு உள்ளது. இதை பயன்படுத்தி தீயில் வாழும் உயிர்கள் என்று பொருத்தி பார்க்கலாம். நிறைவாக தீயின் உள்ளே, அதாவது தீயின் நெடிய எரி வெப்பமுள்ள பகுதிகளில் எந்த உயிரும் நேரடியாக வாழ முடியாது. ஆனால் கடுமையான தீ சூழலில் வாழும் சிறப்பு வகை உயிரிகள் இருப்பதை அறிவியல் நமக்கு காட்டுகின்றது. இவை உலகின் மீதான புரிதலை மற்றும் வெவ்வேறு கிரகங்களில் உயிர்கள் வாழும் சாத்தியத்தை ஆய்வாளர்கள் ஆராய்வதற்கு தூண்டுகோலாக அமைந்துள்ளன. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.